Rahu karma அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம். துர்மரணம் ஒரு குடும்பத்துல ஒரு பரம்பரையில நடக்குது அப்படின்னாலே இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்கள், ராசி லக்னக்காரர்கள் அந்த வீட்டுல இருந்தா மட்டும்தான் இதுக்கான பாசிபிலிட்டி அப்படின்றது. அற்பாயுள்ள ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்றது இருக்கும். அற்பாயுள் கொண்ட ஒரு ஜாதக காம்பினேஷன் உங்களோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ஒரு 40 வயசு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத டிராவல் பண்ணாதீங்க, தேவையில்லாத ரிஸ்கை வாழ்க்கையில எடுக்காதீங்க. அந்த 40 or 50 years cross பண்ணிட்டீங்கன்னா அதோட 100 தான். தலையெழுத்து அப்படின்ற ஒரு விஷயமே நீங்க உங்க மண்டையில எழுதிக்கிறது தான். உங்க தலையில நீங்க எழுதிக்கிறது தான் உங்களோட தலையெழுத்தே தவிர ஜாதகம் அதுக்கு எந்த விதத்திலும் கான்ட்ரிபியூட் பண்ணாது. அந்த குழந்தை பிறக்கும் போதே இறந்து பிறக்குது, இல்லை வந்து ஒரு அரை வயசு, ஒரு வயசு, அந்த ஒரு வயசு 1.5 வயசுக்குள்ளரவே குழந்தை இறக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய karma அப்படின்றது வந்து ரெஸ்பான்சிபிள். அமாவாசை டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இயல்பா இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட, இயல்பா இருக்கக்கூடிய நாட்களை விட அந்த அன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைனாலுமே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசிக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில மரணம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அதே மரணத்தை வந்து நம்ம முன்கூட்டியே அறிந்துக்கணுமா அப்படின்னா, நம்மளுடைய மரணம் வந்து இப்ப நடக்கும் இல்ல நடக்காதுன்னு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கலாம். இது மரபணு ஜோதிடத்துல இது முன்கூட்டியே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் DNA astrologer திரு rahul singaravel அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஸோ ஒரு மனிதன் வந்து பிறக்கும் போது எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி இறப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்குன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த அழகான வாழ்க்கையை நம்ம வாழத்தான் செய்றோம். இந்த மரணம்னு வரும்போது நல்லா ஆண்டு அனுபவிச்சு இறக்கக்கூடிய அந்த இறப்பு அப்படிங்கிறது அது வேற. இந்த துர்மரணம், அதாவது வாழ வேண்டிய வயசுல சீக்கிரமா இறக்குறது, நம்ம எதிர்பாராத நேரத்துல ஒரு விபத்துல இறக்குறது, இந்த மாதிரிலாம் நடக்கும்போது இந்த மரபணு ஜோதிடம் ரீதியா இது முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான விபத்துகள்னால இறப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும்?
இப்போ இதுக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. இப்போ நம்ம அதை வெளியே சொல்றது மூலமா நமக்கு என்ன சிக்கல் வருது அப்படின்னா, எல்லாருமே அதை பார்த்த உடனே வந்து எனக்கு இது கட்டாயம் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு டெஸ்டினின்னு ஒண்ணு ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டது அப்படின்னா, நீங்க பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி.
சரிங்களா? இப்போ கூகுள் மேப் நீங்க போடுறீங்க. கூகுள் மேப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்டல் ஜோன்னே அவங்க வந்து மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க சில இடங்கள்.
ஆமா.
அப்ப அந்த சைடு போனாலே உங்களுக்கு டெஃபினட்டா ஆக்சிடென்ட் நடக்கும்னு அர்த்தமா? அதே மாதிரி தான் ஜாதகமும். அது உங்களுக்கு அந்த விண்டோ ஓப்பனா இருக்கு. அது நடப்பதற்கான பாசிபிலிட்டி is there. So நம்ம ப்ரிகாஷனோட, நம்ம முன்னெச்சரிக்கையோட இருந்தா அதை தவிர்த்துக்கலாம். அதுக்கு தான் ஜாதகம் பயன்படுதே தவிர, இப்ப நான் சொல்லக்கூடிய ஃபார்முலாவை நீங்க அப்படியே எடுத்து உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணிட்டு, இதுக்கப்புறம் நான் வண்டியிலே போக முடியாதா, இதுக்கப்புறம் நான் வெளியவே போக முடியாதா, இதுக்கப்புறம் நான் டிராவலே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, இப்போ ஆக்சிடென்டல் டெத் மாதிரியான துர்மரணம் அப்படின்னா அதுல எல்லாமே சேரும். ஆக்சிடென்ட்டா இருக்கட்டும், சூசைடா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடிய நோய் தீண்டி இறக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா
எதிர்பாராத நேரத்துல வரக்கூடிய இறப்புகள் எல்லாமே.
எதிர்பாராத நீங்க சொல்ற மாதிரி எதிர்பாராத நேரத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம துர்மரணம் இல்லை திடீர் மரணம் இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இப்போ யாருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ராகுவினுடைய karma க்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ராகு karma அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம். துர்மரணம் ஒரு குடும்பத்துல ஒரு பரம்பரையில நடக்குது அப்படின்னாலே இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்கள், ராசி லக்னக்காரர்கள் அந்த வீட்டுல இருந்தா மட்டும்தான் இதுக்கான பாசிபிலிட்டி அப்படின்றது இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன மாதிரி ஃபேமிலிக்கு, எந்த மாதிரி குடும்பத்துக்கு இது நடக்கும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இப்போ யாருக்கு அது நடக்க வாய்ப்பு இருக்கு, அந்த குடும்பத்துல யாருக்கு இது நடக்க வாய்ப்பு இருக்கு, யார் இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா 1, 6, 8, 9, 12 இந்த ஜாதக காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதக காம்பினேஷன் அப்படின்றது ரொம்ப ரேரான ஒரு காம்பினேஷன். இது எல்லார் ஜாதகத்திலையும் இருக்காது. சிலருக்கு வந்து 1, 8 தொடர்பு மட்டும் இருக்கும், 9ஆம் பாவம் தொடர்பே இருக்காது. சிலருக்கு எல்லா பாவ கனெக்ஷனும் இருக்கும், ஆனா லக்னத்தோட தொடர்பு அப்படின்றது இருக்காது. லக்னத்துக்கு அந்த தொடர்பு இல்லைன்னா so you are not bothered, அதாவது நீங்க அதை பத்தி வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா லக்னம் தான் நீங்க, எல்லா காம்பினேஷனும் இருக்கு, ஆனா உங்களோட லக்னம் அதுல சம்மந்தப்படலை அப்படின்னா அது அப்படி உங்க பக்கத்துல நடக்கும், நீங்க அப்படியே ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சுப்பீங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இது இருக்கு அப்படின்னாலே கட்டாயம் நமக்கு நடக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. ஏன்னா டெஸ்டினி அப்படின்றது ஏற்கனவே முன்கூட்டியே எழுதப்படலை. சாதகம் பாதகம் ரெண்டுத்தையுமே ஜாதகம் சொல்லும். நம்ம அந்த டெஸ்டினி அப்படின்றத நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம அதை எழுதிக்கலாம்.
இதுதான் மரபணு ஜோதிடத்தோட ஒரு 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 கோர் மெசேஜ் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஜென்ரலா ஜாதகம் அப்படின்னாலே அது எதுக்கு அப்படின்னு மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா, எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கு இல்லை எதிர்காலத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. பட் ஆனால் மரபணு ஜோதிடத்தோட அப்ரோச் அது கிடையாது. நாங்கள் ஜாதகத்தை அப்படி பார்க்கவும் இல்லை. ஜாதகத்துல சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க லைஃப்பை அமைச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதான் மரபணு ஜோதிடம் அப்படின்றத சொல்லுவோம்.
ஜாதகத்துல இந்த ஃபார்ம்லாம் நீங்க சொன்னீங்க சார். ஆனா இந்த வாழ்க்கை முழுக்க இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வாழ்க்கை முழுசும் வந்து நீங்க வந்து வண்டி எடுக்கும்போது வெளியே போகும்போதெல்லாம் வந்து பயந்து பயந்து நீங்க போக முடியாது. இல்லை வந்து எப்பவுமே நம்மளால ரொம்ப அவேரா இருக்க முடியாது. சில சமயங்கள் நமக்கு 1008 டென்ஷன், நம்ம எப்போ வேணா ஓடுவோம், ஓடி வருவோம். ஸோ வந்து எப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்களுக்கு தனியாக லாங் டிராவல் போகும்போது இல்லை தனியாக டிராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை சமயத்துல, அதுவும் இந்த அமாவாசைக்கு ஒரு ஒரு 3ல இருந்து 4 நாள் முன்னாடி, ஏகாதசியிலிருந்து அமாவாசைன்னு நீங்க கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஏகாதசியிலிருந்து அமாவாசை டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இயல்பா இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட, இயல்பா இருக்கக்கூடிய நாட்களை விட அந்த அன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைனாலுமே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசிக்கும். இது இப்படி பண்ணியிருக்கலாம், அதை அப்படி பண்ணியிருக்கலாம், இது இப்படி பண்ணியிருக்கணும், இது இப்படி செய்வோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும்.
அந்த கன்ஃபியூஷன்லயே இருப்போம்.
நம்மளும் வந்து அந்த நெகட்டிவிட்டியோட நம்ம போய் நம்ம மனோரீதியா நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி சமயத்துல நீங்க ஒரு வண்டி ஓட்டினா நார்மலா வண்டி ஓட்டுறதை விட நீங்க அந்த சமயம் வேகமா வண்டி ஓட்டுவீங்க. கோவத்துல இருக்கும்போது இயல்பாவே நம்ம ரொம்ப வேகமா இருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கவன சிதறலை உண்டாக்கும்.
கூட யாராவது இருந்தாங்கன்னா நம்மள கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
கூட யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஓகே. பட் இந்த அமாவாசை டைம்ல வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கணும். கூட யாராவது இருந்தாலுமே அந்த சமயத்துல ஒரு லாங் டிராவல் போறது இல்லை ஒரு முக்கியமான ஒரு வேலையா போறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த நாட்கள்ல நீங்க தவிர்த்துக்கணும். இது ஒரு விஷயம். அண்ட் இன்னொரு முக்கியமான அந்த காலகட்டம்னு சொன்னோம் இல்லையா, அந்த காலகட்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தசாபுக்தியை வச்சு நீங்க வந்து தீர்மானம் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம இந்த இடத்துல இந்த தசாபுக்தி எடுக்கிறோம் அப்படின்னா, தசாபுக்தின்றது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அது ஒரு அனுமதி மாதிரி. நான் சொன்னேன் இல்லையா, குடுப்பனை அப்படின்ற ஒண்ணு இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு அனுமதி மாதிரி. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, மக்கள் இயல்பாவே இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துருச்சு, எல்லாராலையும் தசாபுக்தி பார்க்க முடியும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தசாபுக்தி என்ன காலகட்டம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜாதகத்துல நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, உங்களோட ஜாதகத்துல இந்த 1, 6, 8, 9, 12 இந்த மாதிரியான தசாபுக்தி காலகட்டங்கள், இந்த அதிபதியோட தசாபுக்தி காலகட்டங்கள் ஓடுது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பாக 9ஆம் பாவம் 9ஆம் அதிபதியோட தசை நடக்குது அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அண்ட் இன் ஜென்ரல் இந்த குரு தசை குரு புக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த குரு தசை குரு புத்திலையும் எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கணும். இது வந்து ஜென்ரல் சஜஷன். இந்த குரு தசை குரு புக்தி அப்படின்றது ஜென்ரலா எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
கொஞ்சம் இந்த ட்ரிகர் ஆகும் இல்லையா?
ட்ரிகர் ஆகும். ஆமா,
இப்போ இந்த விபத்துக்கு மட்டும் தானா, இல்ல சில பேர் வந்து தன்னை தானே வந்து அழிச்சுக்கக்கூடிய ஒரு மரணங்களும் நிகழ்ந்துட்டு இருக்கு?
கிட்டத்தட்ட அதுக்கும் அதே ஃபார்முலா தான்.
ஓகே. அந்த கன்ஃபியூஷன், நிறைய திங்க் பண்றது, அதனால எடுக்கக்கூடிய தவறான டெசிஷன்.
நீங்க பாருங்க, இதுல உளவியல் அப்படின்றது அதிகமா சம்மந்தப்படும். நான் வந்து சொல்லுவேன், செவ்வாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீரம்னு சொல்லுவேன். ஜென்ரலா பாரம்பரிய ஜோதிடமும் சொல்லுது, செவ்வாய் அப்படின்னா அதுக்கு வீரம்னு அப்படின்ற அர்த்தம். ஆனா ராகுக்கு மட்டும்தான் துணிச்சல் அப்படின்ற அந்த ஒரு குணாதிசயம் இருக்கு. இப்போ ஒரு ரேஸ்ல போறாங்க, ஒரு பந்தயத்துக்கு போறாங்க அப்படின்னா அதுல வந்து உயிரை பணைய வைக்கிற அளவுக்கு கூட சில பந்தயங்கள் அப்படின்றது இருக்கு. ரிஸ்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி இடத்துலலாம் செவ்வாய் தான் ஜெயிக்கணும். ஆனா நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஜெயிக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்துலலாம் ராகுவோட karma சம்மந்தப்படும். ராகு அளவுக்கு துணிச்சல் அப்படின்றது யாருக்குமே வராது. செவ்வாய்க்கு தைரியம் இருக்கும். ஆனா செவ்வாய் கூட சில விஷயங்கள், செவ்வாய் karma கொண்ட நபர்கள் கூட சில விஷயத்த செய்யறதுக்கு பயப்படுவாங்க. அந்த அச்சம் அப்படின்றது இருக்கும். ஆனா துணிச்சலா எதை பத்தியும் கவலைப்படாம ஒருத்தர் ஒரு விஷயம் செய்யறாரு அப்படின்னா அதுக்கு ராகுவோட karma தான் ரெஸ்பான்சிபிள். அண்ட் சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த தற்கொலை பண்ணிக்கிறதெல்லாம் வந்து கோழைத்தனம், தற்கொலை பண்ணிக்கிறது வந்து ஒரு சரியில்லாத ஒரு விஷயம் தான், அதை நாமும் வந்து ஏத்துக்கிறோம். தற்கொலை பண்ணிக்கிறது எதுக்கும் முடிவு தராது. பட் ஆனா அவங்கள கோழைகள்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அதை நீங்க செய்யணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு அளப்பரிய ஒரு துணிச்சல் அப்படின்றது வேணும். நம்மளாம் அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். ஆனா அதை ஒருத்தவங்க வந்து செய்யறாங்க அப்படின்னும் போது, அவங்களுக்கு அவங்களே வந்து அவங்கள காயப்படுத்திக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான துணிச்சல் அப்படின்றது வேணும். ஸோ ராகுனாலே துணிச்சல் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ நம்ம டாபிக் விட்டு லைட்டாக டீவியேட் ஆகிட்டோம். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா,
இல்ல ராகு karma நம்ம கூட யாராவது இருந்தாங்கன்னாலும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அப்பப்போ நம்ம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா?
எஸ், அதாவது இவங்களை அந்த ராகுவோட karma வை மட்டும் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வெறுத்த போற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம தள்ளவே கூடாது. ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ஹோப் அவங்க லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கணும். இல்லை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு பாசிட்டிவ் ஹோப்பா அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லை என்றால் எப்போ அவங்க அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. ஸோ அதனால அந்த வாழ்க்கையை வெறுத்து போற மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு இவங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனடியான ஒரு அட்டென்ஷன், ஒரு கேர் அப்படின்றது தேவை.
தீர்வு கொடுக்க முடியலன்னா கூட ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பா.
துர்மரணங்களை பத்தி பார்த்தோம். அற்பாயுள்னு சொல்லக்கூடிய அந்த அல்பாயுஸ்ல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப 40 வயதுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த நிகழக்கூடிய மரணங்கள் எல்லாமே வந்து அற்பாயுள் கொண்ட மரணங்கள் தான். இதுக்கான காரணம் அப்படின்னா என்ன சார்?
அற்பாயுள்ள ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்றது இருக்கும்.
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், கன்னி ராசி, கன்னி லக்னம், நீங்க வந்து சனியினுடைய karma அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இவங்களோட ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1, 6, 8, 12 அப்படின்ற இந்த ஜாதக காம்பினேஷன் அப்படின்றது இருக்கும். இதுவும் வந்து ரொம்ப ஒரு ரேரான காம்பினேஷன். எல்லா குடும்பத்திலையும் எல்லார் வீட்லேயும் அப்படி இருக்காது. Very very rare combination. So இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த காம்பினேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலான நபர்களுக்கு லக்னத்தோட இருக்காது. 1, 8 சம்மந்தப்பட்டிருக்கும், ஆனால் 6 சம்மந்தப்பட்டிருக்காது. இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும். 12ஆம் பாவம் அப்படின்றது சம்மந்தப்பட்டிருக்காது. இந்த மாதிரி விட்டு போயிருக்கும். எல்லாருக்கும் எக்ஸாக்டா இந்த காம்பினேஷன் இருக்காது.
ஏதாவது 1 2.
ஸோ அதனால எல்லாரும் அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னெச்சரிக்கையோட இருங்க.
இந்த அற்பாயுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது, இந்த கன்னியா இருக்கும்போது இறக்கக்கூடிய அந்த மரணங்களா இருக்கட்டும், குழந்தைங்க சின்ன வயசுலயே அவங்களுக்கு கொடிய நோயெல்லாம் வரும். இப்ப கேன்சர் மாதிரியான நோய்கள்லாம் 1 வயசு 2 வயசு குழந்தைக்கெல்லாம் இருக்கு. சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன வயசுலயே இறக்கக்கூடிய மரணங்கள், இதுக்கு என்ன காரணமா இருக்கு?
இப்போ சின்ன வயசுல இறக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அதுல 2 விஷயம் இருக்கு. ஒன்று வந்து இந்த கன்னியா இறக்குறது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை பிறக்கும் போதே இறந்து பிறக்குது, இல்லை வந்து ஒரு அரை வயசு, ஒரு வயசு, அந்த ஒரு வயசு 1.5 வயசுக்குள்ளரவே குழந்தை இறக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய karma அப்படின்றது வந்து ரெஸ்பான்சிபிள். சரிங்களா? சனி கர்மாவும் இருக்கும், குரு karma. சனி கர்மான்றது அந்த அற்ப ஆயுள்ல ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு karma. குரு அப்படின்றது குழந்தைகளை குறிக்கும். இன் ஜென்ரலா ஒரு 10 வயசுல இறக்குறாங்க, 12 வயசுல இறக்குறாங்க அப்படின்னா அது குரு கர்மால வரும். இந்த கன்னியா இறக்குறது அப்படின்னு வரும்போது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாயினுடைய கர்மாவும் அங்கே வந்து அதனோட இன்வால்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அதிலும் இந்த கல்யாணம் ஆகாமல் இறந்து போறாங்க. அதுவும் ரொம்ப சின்ன வயசா இருக்கிற சில பெண்கள்லாம் வந்து 7 வயசுக்குள்ளரவே இறந்துருவாங்க. அவங்கள கன்னி தெய்வமா வச்சு வழிபடக்கூடிய ஒரு விஷயமும் நம்மளோட சமூகத்துல இருக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவ்வாயினுடைய இன்வால்மெண்ட்டும் இருக்கும். பட் பிரதானமா சனியினுடைய karma, குருவினுடைய karma தான். ஸோ யார் இதுல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்திராடம், மேஷ ராசி, ரிஷப ராசி அண்ட் சிம்ம ராசி இவங்க அதிக கவனமா இருக்கணும். அண்ட் கன்னி ராசி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய கர்மான்றதுனால கன்னி ராசியும் கவனமா இருக்கணும். முதல்ல நீங்க ஏற்கனவே இப்போ நான் இப்போ இந்த ஜாதக காம்பினேஷன் சொல்றேன். இப்போ கன்னி ராசி நீங்க எடுத்துக்கோங்களேன். அந்த வீட்டுல நீங்க போய் பாருங்க, சின்ன வயசுல இறந்து போன நபர்கள் இருப்பாங்க
கன்னிராசி இருக்கக்கூடிய வீட்டுல.
வீட்டுல. கன்னி ராசி இல்ல கன்னி லக்னம், அவங்க வீட்டுல அவங்க பரம்பரையில ஜஸ்ட் அவங்க அப்சர்வ் பண்ணி பார்த்தாங்கனாலே அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்றது வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம இப்போ ஒரு தகவல் சொல்றோம், அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட கோர் ஃபேமிலின்ற ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்பா அம்மா பிரதர் இல்ல சிஸ்டர், அந்த 4 பேருக்குள்ளார ஒரு விஷயத்த அப்ளை பண்ணிட்டு இது எனக்கு மேட்ச் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பேர் வீட்டுல அவங்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்து இறந்துருக்கும், இல்ல மிஸ்கேரேஜ் ஆயிருக்கும், இல்ல அது வந்து ஒரு வயசுலயே ஒரு வயசுக்குள்ளரவே இறந்துருக்கும். அந்த தகவலை பெற்றவர்களே அடுத்த குழந்தைக்கு சொல்றது இல்லை.
ஸோ அதனால நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க, விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு ஃபார்முலா மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றத சொல்லுங்க.
எல்லாருமே தீர்க்க ஆயுசா இரு அப்படின்னு தான் சொல்லி வாழ்த்துவாங்க. தீர்க்க ஆயுள் நமக்கு இருக்கணும், இல்ல தீர்க்க ஆயுள் யாருக்கெல்லாம் இருக்கும்?
இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன். அதாவது ஜாதகத்தை வந்து டெஸ்டினியா நினைக்காதீங்க. அதுல ஒரு விஷயம் போட்டிருக்குன்னா கட்டாயம் அது உங்களுக்கு நடந்தே தீரணும்ன்றது உங்க தலையெழுத்து கிடையாது. இன்ஃபேக்ட் தலையெழுத்து அப்படின்ற ஒரு விஷயமே நீங்க உங்க மண்டையில எழுதிக்கிறது தான். உங்க தலையில நீங்க எழுதிக்கிறது தான் உங்களோட தலையெழுத்தே தவிர ஜாதகம் அதுக்கு எந்த விதத்திலையும் கான்ட்ரிபியூட் பண்ணாது, அது எதுவுமே பண்ணாது அப்படின்றத நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன். ஜாதகம் உங்களுக்கு வந்து சாதகத்தையும் சொல்லும், பாதகத்தையும் சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையை அமைச்சுக்க வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். இப்போ நீங்க பாருங்க, அற்ப ஆயுளுக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன்ல, அதே ஜாதக அமைப்பு தான் மிக தீர்க்க ஆயுள் வரைக்கும் வாழ்றாங்கல்ல, 90 வயசு தாண்டி, 100 வயசு தாண்டி, 110 வயசு தாண்டி வாழ்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதே ஜாதக அமைப்பு தான் இருக்கு.
அப்படியா?
1, 6, 8 இந்த ஜாதக காம்பினேஷனை நீங்க சர்வசாதாரணமா மிக நீண்ட ஆயுள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்துல நீங்க பார்க்கலாம். இதே புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரம் அந்த ஜாதகத்துல சம்பந்தப்பட்டிருக்கும். எய்தர் லக்ன புள்ளியாவோ ராசி நட்சத்திரமாவோ லக்னாதிபதி என்ற நட்சத்திரமாவோ இருக்கும். ஸோ இப்போ இது எது வந்து இவங்களோட ஆயுள தீர்மானம் பண்ணுது? இவங்க தான் தீர்மானம் பண்றாங்க. இந்த ஜாதக காம்பினேஷன் அற்பாயுள் கொண்ட ஒரு ஜாதக காம்பினேஷன் உங்களோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ஒரு 40 வயசு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத டிராவல் பண்ணாதீங்க, தேவையில்லாத ரிஸ்கை வாழ்க்கையில எடுக்காதீங்க. அந்த 40 or 50 years cross பண்ணிட்டீங்கன்னா அதோட 100 தான். ஸோ உங்க தலையெழுத்தை நீங்க எழுதிக்கோங்க, அதுக்கு ஜாதகம் சப்போர்ட் பண்ணும்.
சரி, ஒரு கைடன்ஸா நம்ம அதை எடுத்துக்கலாம்.
கட்டாயமா.
ஓகே. அதே மாதிரி நீங்க தொடர்ச்சியா சொல்லுவீங்க, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு ரெமெடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த துர்மரணங்கள் நிகழாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
துர்மரணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதோட காரகத்துவம் ராகுவினுடைய karma. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு படையல் போட்டு நீங்க சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ரெமெடி. மரபணு ஜோதிடத்துல ரெண்டே ரெண்டு ரெமெடி தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா, அதாவது இறை வழிபாடு சார்ந்து, 2 ரெமெடி தான் இருக்கு. அதுல ஒண்ணு குலதெய்வம், இன்னொன்னு வந்து முன்னோர்களோட வழிபாடு. இந்த ராகுவினுடைய karma இருக்கு அப்படின்னா முன்னோர்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. அது எல்லா அமாவாசையும் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை உணவா படைக்க பாருங்க. நிறைய பேர் இந்த அமாவாசை டைம்ல செய்யக்கூடிய தவறு என்னன்னா, ஒரு டம்ளர்ல தண்ணி, ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை இல்ல ஏதாவது ஒரு ஃபுட் ஐட்டம் போட்டு அதை அப்படியே படைக்கிற மாதிரி வச்சுட்டு சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. ஒரு நபர் உண்மையாலே உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி படையல் போட்டாதான் அது நல்லது. வெறுமனே வந்து இந்த சக்கரை பொங்கலும் மெதுவடையும் போட்டு ஏமாத்திடாதீங்க.
சரி, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம சமைச்சு
அதை செஞ்சா ரொம்ப நல்லது.
படையல் போட்ட சாப்பாடு என்ன பண்ணலாம்?
அதை நீங்களே சாப்பிடலாம், யாருக்காவது கொடுக்கலாம், அதெல்லாம் உங்க விருப்பம் தான்.
இந்த அழகான வாழ்க்கையை எல்லாருமே வாழணும்னு தான் ஆசைப்படுவோம்.
இறப்பு அப்படின்னு வரும்போது மரணம் நிகழ்ந்தவங்க போய் சேர்ந்துருவாங்க. கூட இருக்கிறவங்க அவங்கள நினைச்சிட்டே வாழ்நாள் முழுக்க அந்த வாழ்க்கையை வந்து கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு ஒரு நல்ல ரெமெடியும் இந்த எபிசோட்ல எங்களுக்காக சொன்னீங்க. என்னென்ன karma கொண்டவர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.